om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு நீ நிச்சயமாக முகமலர்ந்து சந்தோஷப்படக்கூடிய வகையில தான் உனக்கான நல்லதை நடத்த போறேன். அதை பற்றிய இனிமையான சந்தோஷ செய்தியை உன்கிட்ட சொல்றதுக்காக தான் திருச்செந்தூர்ல இருந்து உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. நீ சேர்த்து வைக்கிற உண்மையான சொத்தே நீ செய்யக்கூடிய தான தர்மம் தான். நீ எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சு உதவி செய்றியோ, தர்மம் செய்றியோ, அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில உனக்கான சொத்து சுகங்கள் அதிகரிக்கும். நல்லதும் நன்மைகளும் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரும் என் செல்வமே. எதிரியிடம் கூட நீ சமரசமாகி சமாதானமா சேர்ந்து போயிடலாம். ஆனா காரியவாதிகிட்ட உன்னை நாடி வந்து தன் காரியத்தை முடிச்சுக்க கூடிய சுயநலவாதியிடம் நீ காலத்திற்கும் உறவை பின்தொடராதே. ஏன்னா அவன் எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு வச்சு காரணத்தோடு தான் உன் கூடவே இருப்பான். எப்போ அவன் காரியம் முடியுதோ கலண்டு போய்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட காரியவாதியையும் சுயநலவாதியையும் உன் கூட வச்சுக்கிற போது நீ கவனமாக தானே இருக்கணும். எந்த விஷயத்துல நீ எப்படி தோத்திருந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோட இரு. ஆனா ஒருபோதும் அடுத்தவங்களை நம்பி நீ தோத்துடக்கூடாது. உன் மேல்தான் உன்னுடைய முழு நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என் செல்வமே. விதிக்கு ஏற்றாற் போல உன்னை மாத்திக்கொள்ள தான் முடியுமே தவிர விதியை மாத்த இங்க யாராலையும் முடியாது. தயவு செய்து உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் சரி, நீ சொல்றது சரியா இருந்தாலும் சரி, கோபப்படாம பொறுமையா பேச கத்துக்கோ. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய துரோகிகள் உன்னை கோபப்படுத்தி அதன் மூலமா உன்னை பலவீனப்படுத்தி நீ யோசிக்கும் திறமையை இழக்க செய்து உன்னை கெட்டவனை போல மாத்திடுவாங்க. நல்லவனாகிய உன்னுடைய மனசும் குணமும் எனக்கு தானே தெரியும். அதனாலதான் பொறுமையா நிதானமா எல்லா விஷயங்களிலும் கவனமா நடந்துக்க சொல்றேன். உன் எண்ணங்கள் ஈடேறணும்னா எப்போதுமே நல்ல எண்ணங்களை மட்டும் விதைக்க கத்துக்கோ. துரோகிகளை நம்பி ஏமாந்துட்டோமே நினைச்சு வருத்தப்படாத. நீ வச்ச நம்பிக்கையை அவங்க ஏமாத்தினதின் மூலமாக தானே அவங்க துரோகிகன்ற விஷயமே இவ்வளவு சீக்கிரமா உனக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா மிக பெரிய விஷயத்துல நீ நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குன்றதால பரவாயில்ல, இந்த வகையில ஏமாந்துட்டோம், இந்த வகையில இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், இனிமே கவனமா இருக்கணுன்ற அந்த எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்வமே. உன்னை கொல்வதற்குன்னு பெருசா ஆயுதம் தேவையில்லைன்னு எனக்கு தெரியும். பாசம்ங்கிற பேர்ல பல பேர் வேஷம் போட்டி உன்னை முடிச்சு விடுறதுக்கு பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தேவை முடிஞ்சதும் உன்னுடைய நண்பனே கூட துரோகியா மாறி போவான். அவனுக்கு ஒரு தேவை இருந்ததுன்னா உன்னுடைய எதிரியும் துரோகியுமே கூட நண்பனை போல உன்னை தேடி வருவான். இதுதான் உலகங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் தேவைக்கும் நீ பொருளாக இருக்காதே. நீ உயிருள்ள ஒரு மனிதன், உனக்கான விஷயங்களை நீ செஞ்சுக்கோ. அடுத்தவர் தேவைக்காக உன்னை ஆட்டி வைக்கக்கூடிய பொம்மையாக நீ அசால்ட்டாக இருந்துடக்கூடாது என் செல்வமே.
எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் நீ தெரியாம கூட துரோகம் செய்யக்கூடாது. ஏன்னா துரோகங்கிறது ஒரு கொலை பண்றதுக்கு சமம். நீ துரோகம் செஞ்சு அதன் மூலமாக ஒரு உயிர் சித்திரவதையும் கஷ்டத்தையும் வருத்தத்தையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை எந்த நிலைமையிலையும் நீ உண்டாக்கிடக்கூடாது. சில பேர் துணிஞ்சு ஜெயிப்பாங்க, சில பேர் துவண்டு முடங்கி போவார்கள். நீ துணிஞ்சு நின்று ஜெயிக்க போறியா அல்லது சோர்ந்து போய் துவண்டு போய் மூலையில் முடங்க போறியான்றத இப்போதே முடிவெடு. நீ தைரியமா இருந்தீனா எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. சிறந்ததுதான் வேணும்னு தேடுறவங்க தேடிக்கிட்டே தான் இருக்கணும் வாழ்நாள் முழுவதும். ஆனா வாழ்க்கையில என்ன கிடைக்குதோ அதை சிறந்ததாக மாற்ற முயற்சி செய்பவர்கள் நிச்சயம் சந்தோஷமாக வாழலாம். உன் வாழ்க்கைய இப்போ ஓட்டை விழுந்த படகாக நான் ஆக்கல. ஓட்டை விழுந்த படகில் பயணம் செய்வது போல மிகப்பெரிய சவால்களை சந்திச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக, உனக்கான துடுப்பாக நான் இருந்து உன்னை சீக்கிரமே கரை சேர்க்கிறேன். நீ நினைச்ச விஷயங்களையும் உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ ஊருக்காகன்னு வாழாம உனக்காக வாழ பழகிக்கோ. ஊருங்கிறது ஒரு ரயில் பயணம். அடுவங்க நிறுத்தம் வந்தவனே அவங்க அவங்க இறங்கி போய்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவத்தோட நீ இருந்துக்க தயாராகு. அப்போதுதான் உனக்கான வாழ்க்கையை நீ வாழ முடியும் என் செல்வமே. தேடப்படாத இடத்துல நீ தேடி தேடி உறவாடுவதை விட எதுவுமே தேவையில்லைன்னு ஒதுங்கி போறது தான் நல்லது. யார் உன்னை தேடி வர்றாங்களோ அப்போது நீ அவர்களுக்கேற்ற பதிலை சொன்னா போதும். நிழலின் அருமை வெயில்ல தெரியும், உறவின் அருமை பிரிவில் தானே புரியும். நேரத்துக்கு தகுந்தாற் போல பேசும் மனிதர்களிடம் போய் நீ நேர்மையை எதிர்பார்த்தினா அது எப்படி சரியாக இருக்கும்? எப்பவுமே தனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா எனக்கான சோதனைன்னு சொல்றதும், அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனைன்னு சொல்லுவதும் மனித முகத்தின் கூற்றாகத்தான் இருக்கு. மனிதர்கள் எப்பவுமே எல்லா விஷயத்தையும் தன்னுடைய கண்ணோட்டத்தோட தன்னுடைய சிந்தனையோடையே வச்சு பார்க்குறாங்களே தவிர அடுத்தவங்க இடத்துல நின்று யோசிக்கிறதே கிடையாது. இந்த உலகத்துல மனித நேயம் போயிடுச்சுன்னா உன்னுடைய தேகம் வெறும் தேகமாகத்தான் இருக்கும். மனித நேயத்தோட நல்ல இரக்க குணத்தோட உன் வாழ்க்கையை வாழப்பாரு. துரோகத்தால் வீழ்ந்தவர்கள் வேண்டுமானால் வரலாற்றில் இருக்கலாம். ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு நல்லா வாழ்ந்தவங்கன்னு இந்த உலகத்தில் இதுவரைக்கும் யாருடைய வரலாறுமே எழுதப்படவில்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்திடு என் செல்வமே. நீ ரொம்ப அதிகமாக வளைஞ்சு கொடுத்தீன்னா ஒடிஞ்சுதான் போயிடுவ. அளவா பார்த்து நடந்துக்கோ. கடினமாக உழைத்தவர்கள் முன்னேறவில்லை, கவனமாக உழைக்கிறவங்க தான் முன்னேறி இருக்காங்க. எப்பவுமே நான் கடின உழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லாத. கவனமா திறமையா உன்னுடைய வேலைகளை செய்ய பழகு. மனம் விட்டு பேசினா தீராத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. ஆனா யார் முதலில் பேசுவதென்ற ஆணவத்தில் தானே இங்கு பல உறவுகள் பிரிந்து போறாங்க.
ஆயிரம் சண்டைகள் சங்கடங்கள் இருந்தாலும் குடும்பத்தை பட்டினியில வாட விடாம என்ன பிரச்சனைனாலும் சமையல் செஞ்சு போடுற வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுமே இந்த உலக அமைதிக்கு ஒரு உதாரணம் தான். என்ன நடந்தாலும் என் பிள்ளைங்க சாப்பிடணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த தாயினுடைய எண்ணம் யாருக்கு வரும்? மன்னிப்பு கேட்டா இங்கே பல பேர் பதில் பேசுறதையே நிறுத்திக்கிட்டு நான் போய் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் போய் ஏன் தப்ப சரின்னு ஒத்துக்கணும்னு ஆணவத்தோடு திரிபவர்களுக்கு மத்தியில நீ ஒரு தவறு செஞ்சிட்ட, அது உனக்கு புரிஞ்சிடுச்சுன்னா சற்றும் யோசிக்காமல் அது உன் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, உன் குடும்பத்துல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்க தயங்காதே என் செல்வமே. உயிரோட இருக்கும்போது முகத்தை திருப்பிக்கிட்டு நான் உன் கூட பார்த்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போற மனிதர்கள் செத்து போன பிறகு கடைசியா ஒரு தடவை முகத்தை பார்க்க முடியலையேன்னு அழுகிறது என்ன வாழ்க்கை? எப்பவுமே மனிதர்களோட சண்டை போட்டுட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு போகாத. எல்லாமே ஒரு நாள் மாறும், எல்லாரும் மாறுவாங்க, உன்னை பத்தி புரிஞ்சுக்குவாங்கன்ற எண்ணத்தோட எல்லார்கிட்டவும் நல்ல நட்போடையே பேசி பழகு. நிச்சயமா உன் நல்ல மனசுக்கு நான் நல்லதையே செய்வேனேன் செல்வமே. ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவைப்படுமே தவிர, நீ ஆசைப்பட்டதை அடையிறதுக்காக தான் எதிர்காலம் இருக்குதே தவிர, நீ ஆனந்தமாக வாழ்வதற்கு இந்த நிகழ்காலமே போதும். இந்த நிகழ்காலத்துல உனக்கு கிடைச்ச விஷயங்களை வச்சு நிம்மதியாக வாழ தயாராகு. காலங்கள் மாறுவதில்லை, மனிதனுடைய மனம்தான் மாறிக்கிட்டே இருக்கு. நீ எப்பவுமே மனசை உறுதியா தெளிவா வச்சுக்கோ. நீ நல்லவனா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அது வெளியே தெரியாம பாத்துக்க. தெரிஞ்சா ஓ மேலேயே ஏர் உழுது நாற்று நட்டு களை பறிச்சு அறுவடை செஞ்சிருவாங்க இந்த மனிதர்கள். ஏன்னா நல்லவனை எப்படி ஏமாத்தி மொட்டை அடிக்கலான்ற நினப்போடு தானே பல கெட்டவர்கள் உலா வருகிறார்கள். நல்லவனா இருந்தா இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகுமே தவிர நிச்சயமாக நீ ஜெயிப்ப. உன் நல்ல எண்ணத்துக்கும் ஒழுக்கமான வாழ்க்கைக்கும் நேர்மையான நினைவுகளுக்கும் சேர்த்து நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். உன் மனசுல எவ்வளவு பாரம் இருந்தாலும் சரி, என்ன மனசுல நினைச்சீனா அதை பாரமாக இல்லை பஞ்சு போல லேசாக நான் மாத்திருவேன். எப்போதும் என்னையே நின. இந்த திருச்செந்தூர் முருகன் நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழகாக அற்புதமானதாக ஆக்குவேன். நீ நினைச்ச விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேனேன் செல்வமே. ஒரு மனிதனை பலசாலியாக்குறதும் அன்புதான், பலவீனமாக்குவதும் அன்புதான். எப்போதும் புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்படுற, உன்னை உருவாக்குகிறார்கள் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ ஆசைப்பட்டதை தேடலாம், ஆனால் இருப்பதை அனுபவிக்க ரசிக்க தவறிடாதே. வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் ஏத்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. பணம் செலவு செய்வதற்கு முன்பாக யோசிச்சு சிக்கனமா செலவு செய். சும்மா பெருமைக்கு அடுத்தவங்க முன்னால செலவு செஞ்சுட்டு அப்புறமா காசுக்கு கஷ்டப்பட்டு வறுமையில மனக்கவலை அடையக்கூடாது என் செல்வமே.
மனிதனுடைய ஒவ்வொரு குற்றத்திற்கும் நான் அப்போதே தண்டனை கொடுக்கலேனாலும் சரியான கால நேரத்தில் நிச்சயமாக கொடுப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ உனக்காக எதிரிகளாக செஞ்ச சில பேர் செஞ்ச வேலையில அவங்களுக்கு இன்னும் தண்டனை கிடைக்காம தவறு செஞ்சுட்டு நல்லா வாழ்றாங்களேன்னு யோசிக்கிறியா? அவர்கள் நல்லா வாழ்றதுனால அவங்க அதி புத்திசாலினோ அல்லது நான் இல்லைனோ அர்த்தம் கிடையாது. அவர்களுக்கான தண்டனை, தப்பு செஞ்சதுக்கான தண்டனை கடுமையாக உருவாகிக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. நல்ல மனசோட நல்ல குணத்தோட நல்ல செயல்களை நேர்மையாக செஞ்சுக்கிட்டு இருக்க நீ நிச்சயமாக ஜெயிப்ப. தவறு செஞ்சவங்க அதற்குரிய தண்டனையும் நிச்சயமாக அனுபவிப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக காத்திரு. உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசி பழகிட்டு மனசுக்குள்ள ஆயிரம் பொறாமைகளோட வஞ்சக எண்ணத்தோட உன்னை பத்தி யோசிக்கும் மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீதான் எல்லாரையும் தாண்டி கடந்து போய் உன் வாழ்க்கையில ஜெயிச்சு உச்சத்தில் உட்காரணும் என் செல்வமே. om muruga போற்றி.